சாபம்.
சரி ஐயா.
இதுக்கு விமோசனம். ஏன்னா அதிகமா காத்தடிச்சா தகரத்தை வச்சுக்காங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த மாதிரி படலை வச்சா கொஞ்சம் கொஞ்சம் மறப்பாரு.
ஆ.
ஓடு நோக்க பார்ப்போம். அப்படி ஓடுற போது அந்த உலகந்தமாயவர் தானே பார்த்தாரே
ஆமா. ஆமா. வேளையிலே
பத்தினியா கிரகங்காயா கிரகங்காயா பரிகார எடுத்து பார்த்தாரே.
பத்தினியங்களே கிரகங்களே பார்த்தாரே மாயவரே மாயவரே.
பஞ்சாங்கோ பஞ்சாங்கமாக அலங்கரித்தார் எம்பெருமான்.
பல்மாயம் மஞ்சளங்கோ மஞ்சளங்கோ தோடாமலங்கரித்த அலங்கரித்த.
எம்பெருமான் மாயவர் கணிச்சு பார்த்துவிட்டு அப்பத்தான் சொன்னாங்க, தாமரை.
சாமி. சாமி. சாமி.
இந்த காரியம் நீங்க ரெண்டு பேரும் செஞ்சிருவீங்களா?
கண்டிப்பா செஞ்சிருவோங்க சாமி.
குழந்தை வரம் வேண்டும் என்றால் ஒரு பரதேசனுடைய அண்ணாமலையோட்ட மண்ணள்ளி போட்ட பாவத்துக்கு 1000 பரதேசிகளுக்கு நீ சோறு போடணும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க சாமி.
சோறு போட்டா மட்டும் பார்த்தா 1000 பேர் மடியேன்னு நீங்க மடிப்பச்சை வாங்கணும்.
சரிங்க சாமி.
மடிப்பச்சை எடுத்து ஒரு பரதேசனுடைய அண்ணாமலையோட மண்ணள்ளி போட்டதுக்கு 1000 பரதேச அன்னதானம், சுன்னதானம், சாதானம், சூதானம், வஸ்திரதானம்.
சரிங்க. சரிங்க.
வேட்டி கொடுத்தால் வினநீங்கும், துணி கொடுத்தால் புனி நீங்கும், பணம் கொடுத்தால் பாவம் தொலையும்.
சரிங்க.
இதை கொடுத்து நீங்க 1000 பேர்கிட்ட அன்னம் வாங்கி சாப்பிட்டா அந்த பாவங்கள் கொஞ்சம் கம்மியாகும், செய்த கர்மம் விலகா.
சரிங்க. சரிங்க. ஓ சரிங்க. சரிங்க சாமி.
அதற்கு பிறகு
சரிங்க.
உங்க காணி குலதெய்வம் எதுங்க?
செல்லாண்டி அம்மனுங்க.
செல்லாண்டி அம்மனுக்கு.
சரிங்க.
மஞ்சள் எல்லாத்திரும் அன்னத்திலே ஓட்ட வேண்டும்.
சரி.
புள்ள எல்லாத்திருந்த பூமியிலே ஓட்ட வேண்டும்.
சரிங்க.
தங்க தேர் செய்து அரித்தேர்தானே.
சரிங்க.
செல்லாண்டி அம்மனுக்கு தேரோட்டும் திருவிழா தரிசனம் காக்க வேண்டும்.
சரிங்க. சரி சாமி.
கண்ட பிறகு
சரி.
வரத்துக்கு ஒருமையும் வாய்மொழிக்கு இருவரும், தவறா வரத்துக்கு ஒருமையும் தமிழ் மொழிக்கு இருவரும் ரெண்டு பேரும் போக வேண்டும்.
சரி. சரி. சரிங்க சாமி.
கல்லாறு முள்ளாறு போவதற்கு முன்பதாக கணவனை கல்லாக்கி கண்ணி வெண்ணால் போக வேண்டும்.
சரி. சரிங்க.
உன் கொண்டவனை மன்னவனை கல்லாக்கி நீ மக்கள் வரம் வாங்க போக வேண்டும்.
சரிங்க சாமி.
கல்லாறு முள்ளாறு நீரார் நெருப்பார் அக்னியார் வாம்பார் ஏழா என்று சுபாவையை 7 ஆறுகளையும் தாண்டி
சரிங்க. சரி.
பாலாத்திலே பணம் வச்சு தலைமுழுக வேண்டும்.
ஆமா.
பாவங்கள் துளையும்.
சரிங்க சாமி.
காசு வச்சு தலைமுழுக கருமங்கள் துளையும்.
சரிங்க.
காவி துஞ்சகடி கழுத்திலே உத்ராச மாலை அணிந்து விதவி கோலம் எடுத்துத்தானே வெள்ள பனி கொண்டு விதவி போல் வடிவெடுத்து பொன்னாம்படி தன்னாசிக்குமே தேவர் வாழும் தில்லை கைலாசம் பொன்னம்பலம் போக வேண்டும்.
சரி. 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 சரிங்க. சரிங்க சாமி.
பொன்னம்பலத்திலே ஊசிவர தவாரை என்பது 9 ஆண்டுகள்.
சரி. சரிங்க.
3 ஆண்டுக்கு ஒரு பிறப்பு.
சரிங்க.
9 ஆண்டுகளுக்கு 3 பிறப்பு.
சரிங்க.
3 தடவை செத்து பிறக்க வேண்டும்.
சரிங்க சாமி.
அதற்கு அருகாமல் கைலங்கிரி அருகாமல்
சரி.
பாசிவர தவாரை என்பது 12 பரவழக்கு செய்து
சரிங்க.
4 பிறப்பு.
சரிங்க சாமி.
12 ஆண்டுகள் தவம் இருக்க வேண்டும்.
சரிங்க சாமி.
பாசிவர தவாரரை அடிக்கிற வெயிலுக்கும் இடிக்கிற இடிக்கும் பேயிற மழைக்கும் கொட்டும் பனிக்கும் வீசற காத்துக்கும் இடதுகால் மண்டிட்டு வலகால் தென்னவைத்து சிவனை வேண்டி பரமசிவன் பார்வதி தேவியை நோகித்தானே தவம் இருக்க வேண்டும்.
சரி. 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 சரிங்க.
அப்படி ஊசி மன தவானை 9 ஆண்டுகள் 3 பிறப்பும்.
சரி.
பாசிவர தவானை 12 ஆண்டுகளுக்கு 4 பிறப்பும்.
சரி.
7 தடம் செத்து இனி பிறப்பா பிறந்தால்
ஆ.
பரமசிவன் பார்வதி மனங்கணைந்து அந்த பரதேசிப்பட்ட சாபம் 7 பிறப்புக்கு எடுத்துரைக்க பிள்ளை இல்லாமல் போகிறதுனாலே அந்த 7 பிறப்பு அந்த வாசிவரதவாரனை முடித்தார்.
சரி. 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 சரி.
குந்தரக்கத்தானே எள்ளுக்குள்ள என்ன போலே கண்ணே கண்ணே இருக்கிறம்மா பிள்ளை வரவா.
ஆமா.
கண்ணே கண்ண பாருக்குள்ள பெண்ணா போரே உந்தானுக்கு பாரம்மா இருக்கு அம்மா. கண்ணே கண்ணம் அண்ணா ஆறு ரெண்டை நாட்டிலியம் மனையா பெண்ணோரிவியா மன்னாறு ரெண்டு மறையா பெண்ணோரிவி உனக்கு பட்டம் ஆறு ரெண்டு நாட்டில் பதுவிளக்கா.
சரி. பெண்ணாரியே சாமி எங்கேயும் குழந்தை
ஐயோ ஐயோ குழந்தைங்க என் மேலே அம்மனே
சாமி எங்கீங்க சாமி?
தாமரை வாங்குதாமரை நான் பார்க்கிறேன் சாமி.
குழந்தை பெத்த வச்சிருக்கிறார். ஏட்டுல சர்க்கரை இருந்தா வாயில் இனிக்குமா?
சரிங்க சாமி.
நான் சொன்னதெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் பண்ணணும்.
சரிங்க. ஓ
மண்ணால் ஆறு ரெண்டும் மலையாள பெண்ணுரிமை என்றும் 3 குழந்தைக்கு வரம் கிடைக்கும்.
சரி சரி சாமி, கண்டிப்பா கிடைக்குமில்லங்க.
நான் சொன்னதெல்லாம் 1000 தாசமங்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும்.
சரிங்க. சரிங்க.
1000 ஐயமாருக்கும் வீட்டுக்கார செய்து வாதற்கு 1000 ஈடாக்களை தான தர்மம் செய்யணும்.
சரிங்க.
செல்லாண்டி அம்மனுக்கு செல்வ தேரோட்டி தரிசனம் காங்க வேண்டும்.
சரிங்க.
பிள்ளை எல்லா தெரு விருந்தேறும் ஐந்தெல்லா தெரு மன்னத்தில் ஓட்ட வேண்டும்.
சரிங்க.
1000 தாசமங்களுக்கு ஒரு தாசன் கம்மி என்றால் உனக்கு ஒரு வரமை கம்மியாகிவிடும்.
சரிங்க.
சரியா கொடுத்து மடியேந்தி மடிப்பு செய்து சாப்பிட வேண்டும்.
சரி.
பொன்னம்பலம் சென்று ஊசி வரத வாரைகள் 9 ஆண்டுகளும் வாசி வரத வாரைகள் 12 ஆண்டுகள் பாரத்தம் பிறந்து 7 லட்சத்து நிப்பிரப்பா பிறந்தா உனக்கு ரெண்டாவது ஒரு பெண்ணுக்கு 3 குழந்தைக்கு வரம் கிடைக்குமாம்மா.
சரி. சரி. சரிங்க சாமி, நீங்க சொன்னதெல்லாம் நான் கண்டிப்பா பண்ணிடுறேங்க சாமி.
தாமரை ஐயன் சொன்னது பூரா நம்ம சொத்தே முக்காவாசி போயிட்டு போய்
சாமி ஆமாங்க. சொத்து போனா போயிட்டு போதும் விடுங்க, சம்பாதிச்சா போது.
போதும். அவரை ஏதோ ரொம்ப நீ விலைக்கு வாங்குறப்போ
சாமி காணிக்கீங்க.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் அப்படி சொல்ற.
சரி.
தாமர கவனிச்சு குழந்தை இருக்குதேன்னு சொல்லிவிட்டார்களே, சொத்தே முடிஞ்சாலும் சரி செஞ்சு பார்க்கணும்.
ஆமா. சரி.
அது வாழ் முறம் எடுத்து நான் கொஞ்சம் முத்து எடுத்து நான் கொஞ்சம் கொடுக்கலாம்.
சரி.
தாரி வாங்க மோர்தை கொண்டு வாங்கன்னு சொல்லிவிட்டு தாமரை கழிச்சு உள்ள போனாங்க.
சரி. ஆமா.
மாயவர் பார்த்தார். இந்த காணிக்கைகளையும் தாமரை கொண்டு வர முத்து வைடூரியங்களையும் தாதிமார்கள் கொண்டு வரக்கூடிய மோர்தையை நாம குடிக்க முடியுமா?
முடியுமா?
மானிட பிறவியால் தான் சாப்பிடலாம், நாம சாப்பிட முடியாது என்று துணையாட்டம் உட்கார்ந்திருக்க உட்கார்ந்திருக்க காணிக்கை உதவி எடுக்காத வழியிலையும் பார்த்திருக்க பார்த்திருக்க மாயவர் பச்சி போறையா
சரி. மேல் பறந்தே
முளைச்சிருக்க முளைச்சிருக்க எம்பெருமான் முன்னம் மேலையா
மேல் பறந்தே.
மாயவர் மாயமாக மறைந்தார். தாமரை கணிச்சு துணையாட்டம் கேட்டாங்க.
தாமரை
சாமி, இந்த பெரியவர் உட்கார்ந்திருந்தாரே, காணிக்கையோட பார்க்காம எங்க போனாருங்க அவரு?
நான் பார்த்துக்கிட்டே இருந்த தாமரை மாயமா வந்துட்டார் தாமரை.
சாமி என்ன இருக்கு, என்ன சொல்றீங்க?
மாயமா வந்துட்டார் தாமரை.
இந்த நேரம் உட்கார்ந்திருந்தாரு
இந்த இடத்துலயே வந்துட்டார் தாமரை காணோம்.
அது எங்க
சாமி.
எங்க ஒண்ணுக்குன்னு போயிருக்காரு பாரு.
ஆமா, எங்காச்சும் ஒண்ணுக்கு போயிட்டாலும் என்னமோங்க.
அங்கெல்லாம் போகல, இங்கேயே இருந்தாலும் மாயமா வந்துட்டார் தாமரை.
சரிங்க.
வெளிமுகம் வந்து பார்த்தார்.
சரி.
பகவான் மேல் பள்ளி கொண்டு மாயவர் பறந்தார்.
ஆமா.
இதை கண்ணால கண்டார் தாமரை.
சரி சாமி, இது சாமிதாய் சிவன் நன்னருளே, ஹரி சிவன் நன்னருளே.
அடடா, இதுவரைக்கும் தானே நம்மளுக்கு சோதரன் சொன்னது உப்பூர்காருடைய மானிட பிறவி அல்ல.
சரி. ஆமா.
ஊருகாருடைய மானிட பிறவி அல்ல முத்து வழியில காணிக்கையில எடுத்துட்டு போயிருப்பார்களே.
சரி. ஆமா.
எம்பெருமானே வந்து சோதனை சொல்லியிருக்கிறாரே.
சரி.
இதை நம்ம சொத்தே முடிஞ்சா நாம செஞ்சு பார்ப்போம்.
ஆமா.
ஆயங்கிருவையம் மாறிராமையான்
நன்னருளே
ஏன்னா ஒரு கோயில்ல ஊர்ல பொது காரியம் பண்ணா நாலு பேர்த்த கேட்கணும்.
சரி, ஆமா,
அதனால பங்கும் பங்காளிகள் நம்மளுக்கு தேர் செய்யற வேலையை நம்ம பெரிய வேலை. நான் போய் பங்காளிகளை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு உரையாட்டம்.
ஆமாங்க. சரி,
பாச்சல் வேடிக்கை பங்காளிகள் அவனுக்கு வாங்கணும்.
உள்ள கோபுரம்.
தன்னன் நேரம் நேரம்
ஓட்டம் பாரு நடையா பரநடையா கண்ணே, ஓட்டம் பாரு நடையா, ஓடோடி வராரே பொன்னுடையா.
தம்பி மாரண்டம் தேடி வந்து சொன்னாங்க, அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா அண்ணா வாங்க.
அப்பா தம்பிகளா,
ஏண்டா
வாங்க மச்சான், வாங்க மச்சான், வாங்க மச்சான். மச்சான் வந்திருக்கிறாங்க.
தண்ணி கடிமா திரு திருன்னு தெரியாத
யாருக்கு முன்னால வச்சுட்டு
அப்பா
ஏன்னா
வாங்க வாங்க.
அதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்னன்னா எல்லாரும் பண்றத நாங்க புதுசு நாங்க என்ன பண்ணிட்டேன். ஏன்னா
ஏன் சொல்றேன், நமக்கு இத்தனை நாள் செஞ்சது ஒரு வேலையெல்லாம் இப்ப பெரிய வேலை நம்மளுக்கு வந்துருது
நீ எத்தனை தான் செஞ்ச பெரிய வேலையை செஞ்சு ஒண்ணுமே. ஆமாங்க,
கிடக்குது. சிவனேன்னு வீட்டுல இருக்கிற குழந்தை தாமரை யாரோ சோசிக்காரர் வந்து எத்த என்னென்னமோ செஞ்சாதான் குழந்தை கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஏன்னா அண்ணாடு
அப்புறம் செல்லாண்டி அம்மனுக்கு தேர் ஓட்டணும் மாமா, செல்லாண்டி அம்மனுக்கு தேர் ஓட்டணும் மாமா.
ஏன்னா நாங்க நல்லா இருந்தாங்க, போயிட்டாங்களா?
ஐயோ அது தம்பி,
தேர் என்ன எப்படி தேர்?
5 முகம் 6 முகத்தேர் இருக்குது, 4 முகத்தேர் இருக்குது, பூந்தேரு பல்லாக்கு பாடை.
ஆமா, 3 இருக்குது.
ஆமா, இல்லையே சொன்னா கட்டளை தெரி போட்டு வச்சுக்கொண்டு கொடுக்கணும், அதை கட்டி போடுவோம்.
அதான் அது
பெட்டிட்டு இருந்தா 4 மூளை பிடிச்சி தூக்கிட்டு போயிடலாம்.
ஏன்னா
ஆறு மேல காவடியான அது அந்த வேலை
ஏன்னா இங்கே போயிடுதா?
தம்பி. அதான் அங்க ஒரு மீன் இங்க வந்தா நீ அதுக்கு மேல போட்டு
நீங்க தேர் கட்டோம் தேர் கட்டணி தேர் கட்டி
தேர் செய்யாத
என்ன தேரு
செல்லாண்டி அவனுக்கு குழந்தை இல்லாத தேர் ஓட்டணும்.
ஓட்டுனா
ஓட்டினா குழந்தை கிடைக்குமாமா?
தேரோட்டாலே வளர்ந்து கிடைச்சிருமா?
சோசியல் சோதிக்கிறாங்க, எத்தனையோ பேருக்கு தான தர்மம் செய்யணுமாமா.
அப்படியா?
1000 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணணுமா?
ஏன்னா யார் சொன்னாங்க?
ஜோசியர் சொல்லிட்டு போயிட்டாங்க தாமரை.
செல்லாண்டி அம்மன் என்று மாயனூர் செல்லாண்டி அம்மனுக்கு தேரும் திருவிழா இதுவரை கிடையாது.
கிடையாது.
நீங்க தோணி தேரோட்டணுங்கிறீங்க.
ஐயோ ஜோசியாரே வந்து சொல்லிட்டாங்க.
சரி, நாங்க போய் நங்கை அழ கேட்கலாம்னு அந்த வங்கும் பங்காளிகிறானே வளநாடு தேடி எங்கே வந்துமே.
என்ன?
நாங்க என்ன அண்ணன் வந்து தேர் செய்யலாம் தேர் செய்யலாம் என்ன நாங்க
ஓய் வாங்குவதான் அதான் வந்து ஜோசியர் சொல்லி இருக்கிறார். இப்படி செல்லாண்டியவனுக்கு மஞ்சள் தேர் வாழ்க்கையில் ஓட்டி வச்சு குழந்தை இல்லாத வேறு செய்து செல்லாண்டியம்மன் கோபுரத்திலே ஓட்டி வைத்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி இருக்கிறாரு.
சரிங்க. சரி.
கோயில் ஓட்டணும்.
சரிங்க.
அதனால தேர் வீசம் குறையும். தேர் தேர் செஞ்சு
சரி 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 சரி.
எப்படிங்க பெரிய தேரா?
பெரிய தேர் தங்கத்தேரே செஞ்சு கொள்ளாம இப்போ.
என்ன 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 தங்கமா?
ஏ சின்னசாமி, ஏண்டா
ஐயோ ஐயோ ஐயோ, நங்க நங்க தங்கமா, ஏய் தங்க தேராமா?
அதனால
அட சாமியே, ஒரு நிறைய நின்று அதை இப்படி உலகனையே எந்த ஊருக்கு பண்ணி போக முடியும்?
ஐயோ அண்ணா, ஐயோ எனக்கு மயக்கமே வந்து மாட்டேங்குது.
வேண்டாம் சாமி.
அதனால தேரை சொன்னதையும் இப்படி ஆடுறீங்களே.
ஏனாங்க தங்கத்திலையும் சொல்லிட்டீங்களே.
தேரை செஞ்சு ஓட்டி வச்சா புத்திர வாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி இருக்கிறார்.
ஐயோ
தேரோட்டம் திருவிழா என்பது எங்களுக்கு எப்படின்னு தெரியாது. அதனால நீங்க அண்ணன் தம்பிகள் 12 வீட்டுக்காரையும் முன்னே வச்சு இந்த தேர் செய்கிற வேலையை உங்க பொறுப்பில் விடலாம்னு கூட்டிட்டு வர சொன்னேன். ஆமா,
அப்படிங்களா? என்ன நாங்க 12 பேர் நாங்க இருக்கு, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
அதாங்க
தேர் என்ன தேர் போனாலும் சரி
தன் பண்ணிடுவீங்க.
தங்க தேர்னு சொல்லிட்டீங்க.
ஆமா, ஆகட்டுங்க வந்தனால
நாங்களாச்சும் நாங்க பண்ணி போடுறோம். நீங்க வந்து தேருக்கு தர்மகர்த்தா வந்து கலசம் கமத்துறதுக்கு வடமுடிக்கிறதுக்கு வந்தாச்சு. அத்தனை வேலையும் நாங்க பாத்துக்கிறோம்.
ஆகட்டுங்க, அதுதானே உங்களை கோட்டையா சொன்னது.
ஆனா இன்னைக்கு நல்ல நாள். இன்னைக்கே முத்து வடிவங்களை வாரி வச்சு கொண்டு போயிடலாம்.
அப்படியே ஆகட்டுங்க சரி
தேர் வேலையை ஆரம்பிக்கிறான்.
ஆஹா
என்று தயாரானார்கள்.
அந்த துணைக்கிணத்து சாவியை கொடுத்தாங்க.
ஆஹா
சொருகு வரவோட துணை கிணத்தை நீக்கி ஆன சரக்காத 5 லட்சம் சொத்துக்களை குதிரை சரக்காத கோடி லட்சம் திரவியங்களை இருந்தானே 12 பீரங்கி சாட்டு கூட வச்சு அமர்த்தி மீண்டும் பூட்டிட்டு சாவி கொடுத்தோம்னா சாவி வச்சிருங்க 10 மீண்டும் வருவோம் அப்படின்னு சொத்து
அவத்தி வாங்கப்பா, அதான் தாமரை.
எப்ப வேணாலும் வாங்க.
சுகத்தை எடுத்துக்கொண்டு பங்கும் பங்காளிதானே பாத்திரம் தேடுகின்ற வாங்கோடானையா கொடுப்பதியா பரியா பாரி அம்மா பாரி இந்த பரிகாரோ பரிகார பங்காளிகோ அம்மா பங்காளிகள் ஆமா பரி நேரத்தா பரி நேரத்தா.
வல்லால் பகை முகத்திலே உறவாடி பங்காளிகை கொண்டாந்தெல்லாம் நகை அந்த முத்து விளைவுகளை கொண்டது கோயில் வீட்டுல போட்டு
சரி சரி.
போட்டு.
அண்ணா பூட்டிட்டு சாவி எங்கிட்ட கொடுங்க,
ஓ உங்கள்கிட்ட வா.
எனக்கு வேண்டாம், அந்த பூட்டு நேக்க முடியாது.
தம்பி இதெல்லாம் சாமி நீ மட்டும் வச்சுக்கலாங்கிற.
ஓய்
ஏய் அட பெரிய வீட்டுக்காரன்,
என்னடா டேய், எப்ப போய் நீ கேட்டாலும் 12 பேர் ஒன்னா போகல.
ஆமா.
நீ அடங்காம சோப்புல மெட்டிடுவ.
அட இப்ப நம்மளுக்கா குழந்தை இல்லாம இருக்குது.
அது இல்ல.
அண்ணனும் நங்கையார் செய்ய சொன்ன தேர் தங்கத்திரை, நாம மரத்துல தேர செஞ்சு தங்கத்துல தனி போல காட்சி மேல எடுத்து பூசி தங்கத்தேர்னு ஓட்டிக்கிட்டா இத்தனை தங்கம் நம்மளைத்தான்.
ஆமா. சரி. ஆமா. ஆமா.
நாம பெத்து வச்சுக்கும் பாரு, ஒவ்வொரு வீட்டுக்கு வெவ்வேறு தாமுக்கு வேண்டாம் வேண்டாம் பிறக்குது
ஆமா. ஆமா.
ஏனுங்க அது போய் மிச்சம் இருக்கிற எனக்கு கொஞ்சம் பூசி விடு.
அப்படின்னு. சரி, சாவி எனக்கு வைக்க வேணும் உங்க வைக்க வேணும்னா 7 பூட்டு போட்டு எளிதார் சீடு வச்ச மாதிரி ஆளுக்கு ஒரு பூட்டை போட்டு இந்த சாவி கொண்டாங்க கோயில் கிணத்துல போட்டுருங்க.
சரி. ஆமா. ஆமா. ஆமா.
போட்டு எடுக்கா போட்டுருங்க. அண்ணன் நங்கையார் கொண்டு போட்டு இந்த சொத்து சுகத்தை நாம் பங்கிக்கலாம்.
சரி.
தேர் வேலைக்குன்னு ஆசாரிமான சொல்லி மரத்துல தேர செஞ்சு ஒட்டி விடலாம் என்று
சரி.
என்று
எண்ணி இருக்கிறார். சாமிகளை அந்த பணம் கொடுக்குற சாமியெல்லாம் மணமணம் கொடுத்து மாத்திட்டு கொஞ்சம் கதை இருக்குதுங்க. நாளை செல்லாண்டியம்மனுடைய செல்வ தேரோட்ட நிகழ்ச்சி என்று சொன்னார்.
ஆமா.
அருள்மிகு மாரியம்மன் மகாரியம்மனுடைய ஆலயத்திலிருந்து தேர் நிலப்பேற்றி தேராபனை கண்
சரி. ஆமா. மங்களம் மங்களம் மங்களம்
பாடி பாடி தவர்க்கும் மாமங்கா கதையை கத்திருந்து கேட்டவர்க்கு சூடானங்கா.
மங்களம் மங்களம் யாருக்கு சோழருக்கு சுந்தரக்கு பாடி படித்தவர்க்கும் மங்களம் கதைய பக்கிருந்து எத்தவர்க்கு சூரமங்களம்.